அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம ஒரு ஜோதிட விதி பார்க்கலாம். அதாவது ஒருவனுடைய பெயரில் வரக்கூடிய சொத்தின் மதிப்பு குறைவாக இருப்பது, அல்லது அந்த ஜாதகரிடம் இருக்கக்கூடிய அந்த சொத்தானது விலை குறைவாக விலை போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கொண்டதாக, மதிப்பு குறைவாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்ன ஜோதிட விதி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதக அமைப்பை வைத்து இவருக்கு ஒரு பேரில் நம்ம சொத்து வாங்கலாமா, சொத்து வாங்கணும் அப்படின்னா பிற்காலத்தில் விலை அதிகமாக போய் விற்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் யாருக்காவது ஒரு எண்ணங்கள் இருந்தால் இந்த விதிகள் பொருந்தி வராமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. அதாவது இப்போ ஒரு ஜாதகர் இருக்கார், அவர் நல்லா சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்காருன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ நம்ம வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சொத்து வாங்கி போடுறோம், பிற்காலத்தில் அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு வருது, அங்கே ஒரு ஏர்போர்ட் வருது, இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களை வச்சுக்கிட்டு பிற்காலத்தில் நல்ல விலை போகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட உங்கள் பேரில் நீங்கள் சொத்தை வாங்குறீங்கனாலோ, இல்லை உங்களுடைய மனைவி பேரில் அது மாதிரி சொத்தை வாங்குறீங்கனாலோ, அந்த ஜாதகத்தில் இந்த விதிகள் இல்லாமல் இருந்ததுன்னா வாங்கலாம். இருந்ததுன்னா சொத்து மதிப்பு குறைவான ஒரு அமைப்பில் தான் இருக்கும், விலை உயரவே உயராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம நான்காம் இடம் அப்படிங்கிறது சொத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நான்காம் இடமானது பாதிப்பு அடைந்திருந்தாலோ, நான்காம் இடம் எப்படி பாதிப்படையும்? அந்த இடத்துல ஏதாவது பாவிகள் அமர்வது, சரிங்களா? கேது இருக்கிறது, ராகு இருக்கிறது, சனி இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, இந்த மாதிரி எடுத்துக்கங்க. நான்காம் இடத்துல ஏதாவது பாவிகள் அமர்ந்திருந்தாலோ, அதோட முக்கியமானது நான்காம் இடம் திதிசூன்யம் அடைவது, அடைஞ்சிருந்தாலோ, இல்லை நாலாம் அதிபதி 6, 8, 12 அதிபதிகளோட சேர்ந்திருந்தாலோ, அல்லது திதிசூன்யத்தில், முக்கியமான விதி திதிசூன்யம் தான், திதிசூன்யத்தில் போய் அமர்ந்திருந்தாலோ, இல்லை நான்காம் அதிபதி கேதுவுடன் நெருங்கிய பாகையில் தொடர்பு இருந்து அந்த கேது செவ்வாயை நோக்கி வருவது போல, சாரி நான்காம் அதிபதியை நோக்கி வருவது போல இருந்தாலோ, கண்டிப்பாக சொத்து பிரச்சனை, அதாவது சொத்தில் அந்த ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலை, விலை போகாத ஒரு நிலை, எதிர்பார்த்த மதிப்பு அந்த சொத்துக்கு கிடைக்காத நிலை ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அந்த கேது நான்காம் அதிபதியோட தொடர்பு கொண்டது அப்படின்னா சொத்துல பிரச்சனையும் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? நாலாம் இடமும் கெட்டு போய் நாலாம் அதிபதியும், நாலாம் இடமும் கெட்டு போய் நாலாம் அதிபதியும் கெட்டு போய் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாதகர் மேலே எந்த சொத்து வாங்கினாலும், சரிங்களா, வாங்கினாலும் சரி, பழைய சொத்துக்கள் இவர்கிட்ட இருந்தாலும் சரி, அதனுடைய மதிப்பானது குறைவாகத்தான் இருக்கும், நினைத்த விலைக்கு போகாது, திருப்தி இல்லாத ஒரு சூழல் அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? ரைட் நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். jothidam வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் அதுவே தான். உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.